இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோமா?
இன்னைக்கு நம்ம ராகி மாவு அடை செய்ய போகிறோம்.
ராகி மாவு அடை. ஓகே.
அதுக்கு ராகி மாவு,
ராகி மாவு, ஆரிய மாவு, கேழ்வரகு மாவு,
ஆமாம், எல்லா மாவும் இதே தான். இது நாமளே அரைச்சி வச்சுருக்கிறோம்.
எல்லா மாவும் இதே தான்.
கடையில் வாங்கின மாவு இல்லது. கடையில் வாங்கினா கலப்படம் கூட பண்ணுவாங்க. இது நம்மளே அரைச்சி வச்சுருக்கிற மாவு.
Okay okay
அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கத்திரிச்சி வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் கூட போடலாம். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
கருவேப்பிலை, இது கொத்தமல்லி கீரை, மிளகாய். இப்போ இது வந்து நம்ம பச்சை மிளகா போடலாம்பா.
பச்சை மிளகாய் போடலாமா?
அது பச்சை மிளகா ஒவ்வொருத்தருக்கு சேராது. அப்போ நாங்களாம் பச்சை மிளகா சட்னியே ஆட்டி, மிளகாய் சட்னி ஆட்டி சாப்பிட்ருக்குறோம். அது ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இருக்கிறவங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்டா பிடிக்காது. அதனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா சாப்பிட்றவங்க அது போட்டுக்கலாம்.
ரைட் ரைட், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
மிளகாய் சட்னி ஒரு நாளைக்கு ஆட்டி தரேன். ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு, இப்போ எங்களுக்கே சேரல. நாங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க மிளகாய் சட்னி. இப்போ எங்களுக்கு அது வந்து சேர மாட்டேங்குது. இப்போ இது வந்து உப்பு போட்டுக்கலாம். நைஸ் உப்பு போடலாம். வேறு கல் உப்பு போட்டால் கரையாது. இதுக்கெலாம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது கூட முருங்கைக்கீரை போடலாம் தேவைப்பட்டா.
இப்போ நம்ம எதுவும் போடல.
இப்போ போடலை,
சரி, அது போட்டு ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கலாம்.
அது போட்டு ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த ஆரி மாவில் உக்காளி வறுத்து காட்டுறேன் ஒரு நாளைக்கு. இதோட அது நல்லாயிருக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது ஒரு நாளைக்கு அது செஞ்சு காட்டுறேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உக்காளி தான் அது, இதோட நல்லாயிருக்கும் அது. ஆனால் இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு இது நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இப்படி தான் சாப்பிட்ணும். சுகர் வந்தவங்க களி கூட சாப்பிட்லாம். களி வந்து கொஞ்சம் அப்படியே மெல்லாத சும்மா ரெண்டு தரம் மென்ன உடனே அது முழுங்கி போடுறோம். அது குடலில் உரசிக்கிட்டு போகுது. அதனால் அது சுகர் ஏறி போயிடுது. இது வந்து நல்லா மென்று தான் சாப்பிட முடியும் அடை. அதனால் வந்து இது சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு அவ்வளோ நல்லது. இது செய்ய தெரியாதவங்க செஞ்சு பாருங்கள். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் போட்டு
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கிறது தான்.
பிசைஞ்சிக்கலாம். ஆமாம்,
இவ்வளோ கெட்டியாக பண்ணணுமா?
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்பா, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
இல்லை, கெட்டியாக பண்ணால் வெந்து போயிருமா?
வெந்து போயிடும் நல்லா. அனல் கம்மியாக வச்சு கொஞ்சம் நல்லா செய்யணும்.
ம்.
கொஞ்சம் நேரம் வேக விடணும், நல்லாயிருக்கும்.
Okay okay.
சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். ஓகேயா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தோசைக்கல் வச்சு சூடு பண்ணிடலாம். கல் காயட்டும். காஞ்சி போச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் தோசை மாரி இல்லை, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அனல் கம்மியாக வச்சு நம்ம அப்படியே வேக விட்டுக்க வேண்டியது தான்.
இது கரண்டியில் அள்ளி அள்ளி ஊற்றாமல் கையிலே அள்ளி போடுறது.
கரண்டியில் அள்ளி ஊற்றி செய்யலாம். அது அடல்ல, அது தோசை. கரண்டிலையும் ஊற்றி செய்யலாம். அது இது வெங்காயம் எல்லாம் மிளகாய் எல்லாம் போட்டதுனால வெறும் அடையே இது சாப்பிட்லாம். அது வெறும் தோசை கரண்டியில் அள்ளி ஊற்றி சாப்பிட்றது அது வந்து குழம்புல தான் சாப்பிட முடியும். சட்னி குழம்பு இந்த மாரி வச்சு தான் இது சாப்பிட முடியும்.
அப்போ அதுவும் ஒரு நாளைக்கு எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க.
செஞ்சு காட்டுறேன்பா. களி கிண்ட தெரியாதவங்களுக்கு அது நல்லா யூஸாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெய் வேண்டாம். இங்கே இருக்கிறதே சுகர் பேஷண்ட்டுக்கு தான் செய்கிறோம். அதனால் எண்ணெய் அதிகமாக விட வேண்டாம்.
இது நல்ல தோசைக்கல்லில் சுட வேண்டாம், அப்புறம் தோசை வறுத்து கஷ்டமாக இருக்கும். தோசை அரிசி தோசை அது சுடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எடுத்து வீட்டில் தேவையில்லாத வச்சுருக்கிறோம் பாரு, அதில் செய்யலாம். இல்லை அப்படி நல்ல தோசைக்கல்லில் செஞ்சாக்கா இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எண்ணெய் விட்டு ஒரு தரம் தேய்ச்சிட்டு ஒரு 2-3 தரம் கூட தேய்க்கலாம், கல் நல்லா வர வரைக்கும்.
ஏற்கனவே ஆனியன் ஊத்தாப்பமும் பொட்டுக்கடலை சட்னியும் செஞ்சப்ப சொல்லி காட்டினீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், நல்லா வேகணும். கொஞ்சம் கெட்டியாக போட்டிருக்கிறதுனால உள்ளார இருக்கிற மாவுல நல்லா வேகணும். அடியில் வெந்து போச்சுன்னு பார்க்கலாமா? இந்த பக்கமும் நல்லா சூடு கம்மியாக வச்சு நல்லா வேக விடணும்.
பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. அதனால் இப்போ எடுக்க போகிறோம்.
இப்படியே என்ன இருக்கிற மாவையும் எடுத்து சுட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்க, கையிலேயே அள்ளி உருண்டை தட்டி போடுறாங்க. பாருங்க, நம்மளோட ராகி அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அம்மா சொன்ன மாதிரி களி சாப்பிட்டாக்கா சுகர் குறையுங்கிறது நிஜம்தான். ஆனால் அது கூட சரியாக மென்று முழுங்கணுன்னாக்கா இந்த குடலில் உரசிக்கிட்டு போகிறதால தொந்தரவு வருது, மறுபடியும் சுகர் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. இதை நல்லா மென்று சாப்பிடும்போது சுகர் முடிஞ்ச வரைக்கும் குறையுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சுகர் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும், உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஷ்.
மத்தியானத்தில் ஸ்நாக்ஸு இதுக்கு பதிலாக கூட இது சாப்பிடலாம்.
கண்டிப்பாக, ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஸ்நாக்ஸு சுகர் வந்தவங்க எதுவும் ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் வந்து சும்மா இருக்க மாட்டாரு, இதை உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது நல்லாயிருக்கும். எதுவும் பத்தியத்துக்கு எதுவும் சாப்பிட முடியாதவங்க இது சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரியான சமையல் செய்யலான்ட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. முடிஞ்சால் அதையும் நாங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுக்குறோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு சமையல் குறிப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.